ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு, ஒரு தனி மனிதனை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அதிக பாகை கிரகம் எது, அந்த அதிக பாகை கிரகத்தை எப்படி நாம் இயக்குவது, அதிக பாகை கிரகத்தை இயக்குவதால் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்கின்றது போன்ற விஷயங்களை எல்லாம் இன்று நாம் ஒரு முழுமையான ஒரு ஆய்வாக காண இருக்கின்றோம். பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன், ஒரு ஜாதக கட்டத்தில் முப்பது டிகிரி அளவுகளில், உதாரணமாக ரிஷபராசியில் ஒரு கிரகம் இருக்கின்றது என்றால் ஒவ்வொரு ராசியிலும் முப்பது டிகிரி அளவுகள் இருக்கின்றது. அந்த முப்பது டிகிரி அளவுகளில் முப்பது டிகிரி அளவுகளில் எந்த கிரகம் அதிக பாகையில் இருக்கின்றதோ, உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ரிஷபராசியில் உதாரணமாக ஒரு இருபத்தி ஏழு டிகிரியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இருபத்தி ஏழு டிகிரியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கின்ற செவ்வாய் பகவானை தவிர்த்து மற்ற ராசி கட்டத்திற்குள் மற்ற பன்னிரண்டு ராசிக்குள் எந்த ஒரு கிரகமும் ஒரு ராசி கட்டத்திற்குள் முப்பது டிகிரிக்கு குறைவாக இருந்தால் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கின்ற அந்த செவ்வாய் பகவான் தான் அதிக பாகை கிரகமாக இருப்பார். அப்பொழுது அதிக பாகை கிரகத்தை ஒரு ஜாதகர் தொடுகின்ற பொழுது வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை அடைவார் என்பது ஒரு பொதுவான கருத்து. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆத்மகாரகன் என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார்கள். ஆத்மகாரகன் என்று ஒருவரை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஆத்மகாரகன் தான் அதிக பாகை கிரகம். அதாவது அதிக பாகை கிரகம் கொண்டத்தை கொண்ட கிரகத்தை தான் ஆத்மகாரகன் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம். அதாவது ஒரு சில நபர்கள் ராகு கேதுக்கள் அதிக பாகையில் இருந்தால் ராகு கேதுக்கள் அதிக பாகை என்று எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் அப்படி இல்லை. ராகு கேதுக்களை விட்டுவிட வேண்டும். மீதி இருக்கின்ற ஏழு கிரகங்களில் எந்த கிரகம் அதிக பாகையில் நிற்கின்றதோ அந்த கிரகம்தான் அதிக பாகை பெற்ற கிரகம் ஆத்மகாரகன். அப்பொழுது உங்கள் ஜாதகத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அதிக பாகை கொண்ட கிரகம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கின்றதா என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா நபர்களுக்குமே இந்த அதிக பாகை பெற்ற கிரகம் மிகப்பெரிய மேன்மையை செய்து விடுவது கிடையாது. அது லக்ன ரீதியான சுபத்தன்மையை பொறுத்துதான். அதனால் ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் ஒரு ஜாதகத்தில் இந்த லக்னத்திற்கு இந்த கிரகம் இந்த இடத்தில் இருந்தால் நன்மையை செய்யும், இந்த இடத்தில் இருந்தால் தீமையை செய்யும் என்ற ஒரு அடிப்படை விதிகள் தெரிந்திருக்க வேண்டும். கிரகபலம் தெரியாமல் நாம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட திசையாக இருந்தாலும், கிரகபலம் அறியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக சொல்ல முடியாது. ஆக கிரகபலத்திற்கென்று சில விதிகள் இருக்கின்றது. அந்த கிரகபலத்தை அறிந்து அதற்கேற்றவாறு நீங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நல்வழி காட்டினீர்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கை நிலையும் நிச்சயமாக உயரும். சரி, நாம் இந்த அதிக பாகை பெற்ற கிரகத்தினுடைய தன்மைகளை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக நாம் பொதுவாக ஒரு சில லக்னங்களை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகம் கடக லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் கடக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக இருக்கின்றவர் யார் என்றால் சந்திர பகவான். கடக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக இருக்கின்றவர் சந்திர பகவான். ஒருவேளை அவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அதிக பாகையில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். உதாரணமாக ஒரு இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழு டிகிரி அளவில் மற்ற கிரகங்களை விட அதிக பாகையில் சந்திர பகவான் லக்னாதிபதி இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த ஜாதகர் அந்த அதிக பாகை கிரகத்தை எப்படி இயக்குவது என்றால், லக்னாதிபதி தான் அதிக பாகையாக இருக்கின்றார். அவர் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அப்பொழுது இந்த அதிக பாகை பெற்ற கிரகத்தை இயக்குகின்ற பொழுது நீங்கள் பிறந்த ஊரிலேயே இருந்தால் கண்டிப்பாக அந்த அதிக பாகை கிரகம் வேலை செய்யாது. ஏனென்றால் லக்னம் என்பது பிறந்த இடம். பனிரெண்டாம் இடம் என்பது நாம் பிறந்த ஊரை விட்டு வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் வசிக்கக்கூடிய இடங்கள், அல்லது உங்கள் பிறந்த ஊரை விட்டு ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் வசிக்கக்கூடிய இடங்கள், இவை அனைத்தும் பனிரெண்டாம் இடத்தை சார்ந்தவை. அதே போல பனிரெண்டாம் இடம் என்பது ஒரு டிராவல் சம்பந்தம். அந்த அதிக பாகை கிரகத்தால் நீங்கள் உயர்வை அடைய முடியும். நாம் என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்யலாம் என்று பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள். கன்னியா லக்னத்திற்கு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் குரு பகவான். அப்பொழுது நான்காம் இடம் என்பது பொதுவாகவே ஆடை, அதாவது நாம் உடுத்துகின்ற ஆடை என்பது நான்காம் பாவகம். ஏழாம் இடம் என்பது சமுதாயம் சார்ந்த பணி செய்பவர்கள். அதாவது சமுதாயம் சார்ந்த பணி யார் செய்வார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது இந்த தூய்மை தொழிலாளர்கள், சாக்கடை சுத்தம் செய்பவர்கள், அதே போல புத்தம் பொதுவாக இந்த கழிப்பறை சுத்தம் செய்பவர்கள், இவர்கள் அனைவரும் ஏழாம் பாவகம், அதாவது சமுதாயம் சார்ந்து பணி செய்பவர்கள். அதே போல ஏழாம் அதிபதியானவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். நாம் எந்த ஒரு விஷயங்களை இயக்குவது என்றாலும் அந்த பாவகத்தினுடைய தன்மைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். அப்பொழுது ஒன்பதாம் இடம் என்பது கோவில் பகுதி. அதே போல ஒன்பதாம் இடம் என்பது ஸ்கூல், அதாவது கல்லூரிகள், அது பள்ளிக்கூடங்கள், இவை அனைத்தும் ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். ஆக அந்த ஜாதகர்கள் அதிக பாகை கிரகத்தை இயக்க வேண்டும் என்றால் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாலாம் இடம் என்பது ஆடை, நாலாம் இடம் என்பது தாய்மார்களையும் குறிக்கும். அப்பொழுது அதாவது இந்த கோவில்களில் சுத்தம் செய்யக்கூடிய கோவில் சுத்தம் செய்யக்கூடிய தாய்மார்களுக்கோ அல்லது கல்லூரிகள் பள்ளிக்கூடங்களில் அந்த கூட்டி பெருக்கும் அந்த தாய்மார்களுக்கோ வியாழக்கிழமை நாளில் ஆடை தானம் செய்ய வேண்டும். அங்கே பாருங்கள், காலபுருஷனுடைய இரண்டாம் வீடாகவும் அந்த ரிஷபராசி இருக்கின்றது. ஆடை தானமும் அதே போல் லட்டு தானமும். இரண்டாம் இடம் என்பது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவு பாவகமாகும். அதே போல நான்காம் இடம் என்பது உடையாகும். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், குரு என்றால் வியாழக்கிழமை, நான்காம் இடம் என்பது தாய்மார்கள், நான்காம் இடம் என்பது ஆடை. அப்பொழுது வியாழக்கிழமை நாளில் தாய்மார்களுக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன், கல்லூரி அல்லது பள்ளிக்கூடங்களில் வேலை பார்க்க தாய்மார்களுக்கோ அல்லது கோவில்களில் வேலை பார்க்கக்கூடிய தாய்மார்களுக்கோ குரு என்றால் மஞ்சள் நிறம். அப்பொழுது அவர்களுக்கு வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் நிற சேரி மஞ்சள் நிற சேரி கொடுக்கலாம். அதே போல லட்டுவை வைத்து கொடுக்கலாம். இதை மட்டும் செய்து வாருங்கள், கண்டிப்பாக உறுதியாக சொல்கின்றேன், அந்த ஜாதகர் அதிக பாகை கிரகத்தால் இந்த இயக்கத்தால் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைவார், உறுதியாக அடைவார். இப்படி நாம் லக்னத்தினுடைய அந்த தன்மைகளை ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இதே கன்னியா லக்னத்தில் பிறந்திருப்பார்கள், ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருப்பார். ஆனால் ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதிக பாகையில் இருப்பார். ஆனால் அவருக்கு நல்ல பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். அதை என்ன என்று ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பார். அப்பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று கன்னியா லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அதிக பாகையில் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் என்பது அந்த குரு பகவானால் ஏற்படும். அப் அது எப்பொழுது அவர்களுக்கு ஏற்படும் என்றால் நான்காம் அதிபதி என்பதால் நான்காம் இடம் என்பது இடம், வீடு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய இடமாகும். அப்பொழுது அந்த ஜாதகர் அவர் பெயரில் ஒரு இடம் வாங்கினாலோ அல்லது வீடு கட்டினாலோ அன்றைய நாள் முதல் அவர் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை அடையக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக உருவாகும். இப்படி ஜாதகத்தில் நாம் அந்த லக்ன ரீதியான சுபத்தன்மையையும் ஜாதகத்தில் யோகி அவயோகி நிலைமையும் அறிந்து அதற்கேற்றவாறு அந்த அதிக பாகை கிரகத்தை இயக்கினோம் என்றால் நூறு சதவீத வெற்றி என்பது அந்த ஜாதகருக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு லக்னம் மீன லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் மீன லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான செவ்வாய் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் அதிக பாகையில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது மீன லக்னத்தை பொறுத்தவரையில் தனத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் யார் என்றால் செவ்வாய் பகவான். அவர் பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று அதிக பாகையில் அமர்வது என்பது ஒரு மிகப்பெரிய உயர்வு நிலையை நிச்சயமாக கொடுக்கும்.
அப்பொழுது அந்த ஜாதகர் அந்த அதிக பாகை கிரகத்தை இயக்கினார், நிச்சயமாக வெற்றி உண்டு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் அதிக பாகையில் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர் வக்ரம் பெற்றிருக்க கூடாது, அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் அந்த செவ்வாய் பகவான் அவயோகி கிரகமாகவும் வந்துவிடக்கூடாது, இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் ரெண்டு ஒன்பதுக்குண்டான செவ்வாய் பகவான் பத்தில் திக்பலத்துடன் இருந்தாலும் அவருக்கு புதன் திசையோ சனி திசையோ நடைபெறுகின்ற பொழுது இந்த செவ்வாய் பகவான் இயக்குவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இப்படி அதிக பாகையில் ஒரு கிரகம் இருந்தாலும் கூட நடக்கின்ற திசைகள், அந்த கிரகம் வக்ரம் இல்லாமல் இருக்கின்றதா, அவயோகியாக இல்லாமல் இருக்கின்றதா, இது போன்ற சூழ்நிலைகளை நாம் ஆய்வில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கின்றது. ஆக இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்பட்டீர்கள் என்றால் நிச்சயமாக ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். ஒருவேளை அந்த செவ்வாய் பகவான் மீன லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் இரண்டு ஒன்பது கொண்டானவர் பத்தாம் இடத்தில் திக்பலத்துடன் இருந்து அவர் வக்ரம் பெறாமல், அதே போல அவயோக அவர் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது நாம் தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்தால் மட்டும்தான் அந்த அதிக பாகை கிரகத்தால் நீங்கள் உயர்வை அடைய முடியும். நாம் என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்யலாம் என்று பார்க்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள். கன்னியா லக்னத்திற்கு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் குரு பகவான். அப்பொழுது நான்காம் இடம் என்பது பொதுவாகவே ஆடை, அதாவது நாம் உடுத்துகின்ற ஆடை என்பது நான்காம் பாவகம். ஏழாம் இடம் என்பது சமுதாயம் சார்ந்த பணி செய்பவர்கள். அதாவது சமுதாயம் சார்ந்த பணி யார் செய்வார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது இந்த தூய்மை தொழிலாளர்கள், சாக்கடை சுத்தம் செய்பவர்கள், அதே போல புத்தம் பொதுவாக இந்த கழிப்பறை சுத்தம் செய்பவர்கள், இவர்கள் அனைவரும் ஏழாம் பாவகம், அதாவது சமுதாயம் சார்ந்து பணி செய்பவர்கள். அதே போல ஏழாம் அதிபதியானவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். நாம் எந்த ஒரு விஷயங்களை இயக்குவது என்றாலும் அந்த பாவகத்தினுடைய தன்மைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். அப்பொழுது ஒன்பதாம் இடம் என்பது கோவில் பகுதி, அதே போல ஒன்பதாம் இடம் என்பது ஸ்கூல், அதாவது கல்லூரிகள், அது பள்ளிக்கூடங்கள், இவை அனைத்தும் ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். ஆக அந்த ஜாதகர்கள் அதிக பாகை கிரகத்தை இயக்க வேண்டும் என்றால் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாலாம் இடம் என்பது ஆடை, நாலாம் இடம் என்பது தாய்மார்களையும் குறிக்கும். அப்பொழுது அதாவது இந்த கோவில்களில் சுத்தம் செய்யக்கூடிய, கோவில் சுத்தம் செய்யக்கூடிய தாய்மார்களுக்கோ அல்லது கல்லூரிகள் பள்ளிக்கூடங்களில் அந்த கூட்டி பெருக்கும் அந்த தாய்மார்களுக்கோ வியாழக்கிழமை நாளில் ஆடை தானம் செய்ய வேண்டும். அங்கே பாருங்கள், காலபுருஷனுடைய இரண்டாம் வீடாகவும் அந்த ரிஷபராசி இருக்கின்றது. ஆடை தானமும் அதே போல் லட்டு தானமும். இரண்டாம் இடம் என்பது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவு பாவகமாகும். அதே போல நான்காம் இடம் என்பது உடையாகும். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், குரு என்றால் வியாழக்கிழமை, நான்காம் இடம் என்பது தாய்மார்கள், நான்காம் இடம் என்பது ஆடை. அப்பொழுது வியாழக்கிழமை நாளில் தாய்மார்களுக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன், கல்லூரி அல்லது பள்ளிக்கூடங்களில் வேலை பார்க்க தாய்மார்களுக்கோ அல்லது கோவில்களில் வேலை பார்க்கக்கூடிய தாய்மார்களுக்கோ குரு என்றால் மஞ்சள் நிறம். அப்பொழுது அவர்களுக்கு வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் நிற சேரி, மஞ்சள் நிற சேரி கொடுக்கலாம். அதே போல லட்டுவை வைத்து கொடுக்கலாம். இதை மட்டும் செய்து வாருங்கள், கண்டிப்பாக உறுதியாக சொல்கின்றேன், அந்த ஜாதகர் அதிக பாகை கிரகத்தால் இந்த இயக்கத்தால் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைவார், உறுதியாக அடைவார். இப்படி நாம் லக்னத்தினுடைய அந்த தன்மைகளை ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இதே கன்னியா லக்னத்தில் பிறந்திருப்பார்கள், ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருப்பார். ஆனால் ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதிக பாகையில் இருப்பார். ஆனால் அவருக்கு நல்ல பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். அதை என்ன என்று ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பார். அப்பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று கன்னியா லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அதிக பாகையில் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் என்பது அந்த குரு பகவானால் ஏற்படும். அப் அது எப்பொழுது அவர்களுக்கு ஏற்படும் என்றால் நான்காம் அதிபதி என்பதால் நான்காம் இடம் என்பது இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய இடமாகும். அப்பொழுது அந்த ஜாதகர் அவர் பெயரில் ஒரு இடம் வாங்கினாலோ அல்லது வீடு கட்டினாலோ அன்றைய நாள் முதல் அவர் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை அடையக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக உருவாகும். இப்படி ஜாதகத்தில் நாம் அந்த லக்ன ரீதியான சுபத்தன்மையையும் ஜாதகத்தில் யோகி அவயோகி நிலைமையும் அறிந்து அதற்கேற்றவாறு அந்த அதிக பாகை கிரகத்தை இயக்கினோம் என்றால் நூறு சதவீத வெற்றி என்பது அந்த ஜாதகருக்கு வந்து சேரும். அடுத்து.